புத்தம் சரணம் கச்சாமி. குருவே சரணம், குருவே துணை, குருவே போற்றி, குருவே எல்லாம். எல்லா உயிரும் பேரருள் பேரறிவு பேராற்றல் பேரானந்தம் பெறட்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் அமர்ந்திருக்க இடம் அழகர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகளுடைய மந்திராலயம். குருவினுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த காணொலியை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறது diabetic, சர்க்கரை நோயிலிருந்து பூரணமாக விடுப விடுபடுவதற்கு உரிய வாழ்க்கை முறை, பயிற்சி முறை, உணவு முறை, மனநிலை, இது எல்லாத்தையும் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். நம்ம இந்த பயிற்சி அப்படின்னு போகிறப்ப ஒரே ஒரு இப்போ காலில் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு புண்ணு வருது அப்படின்னா பிரச்சனை காலில் மட்டும் இல்லை, உடம்பு முழுவதற்கும் அதை குணப்படுத்தக்கூடிய செயலில் ஈடுபடுத்த வேண்டுமே ஒழிய புண்ணை தொடச்சி தொடச்சி அதுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணி அதுக்கு வந்து கால் விரல்களில் வந்து மருந்து போடுறது நமக்கு குணம் அளிக்காது. அதே மாதிரி எனர்ஜி கம்மியாக இருக்குது, diabetic பேஷண்ட்டுக்கு எனர்ஜி கம்மியாயிரும். எனர்ஜி கம்மியாகுது அப்படின்னா அதுக்காக நியூட்ரிஷனை வாங்கி சாப்பிட்டேன், சத்துமாவை வாங்கி சாப்பிட்டேன் அப்படின்னா எனர்ஜி ஏன் கம்மியாச்சுன்னு பார்க்கணுமே ஒழிய சத்து மாத்திரைகளோ அல்லது சத்து மாவோ சாப்பிட்றதுனால பூரணமான எனர்ஜி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் எதை சாப்பிட்டாலும் அதை உள்வாங்கக்கூடிய இன்டெஸ்டைன் ரிசெப்டார், உடல் உறிஞ்சிகள் வலி வலிமையாக இருக்க வேண்டும். பயிற்சியில் அதெல்லாம் நம்ம பார்ப்போம். நம்ம ஒரு வயதிற்கு பிறகு சார்கோபீனியா அப்படின்னு வெயிட் லாஸ் ஆகும். வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்ற காரணத்தினால அனிமல் ஃபேட் அனிமல் புரோட்டீனாக சாப்பிட்டா வெயிட் போட்டுரும் அப்படின்ற கணக்கு இல்லை. ஒரு கிலோ எடைக்கு ரெண்டு கிராம் நாம் அறிஞ்சு புரதத்தை எடுத்துக்கிறோம். நம்ம எவ்வளோதான் புரதம் எடுத்தாலும் diabetic வந்துருச்சுன்னா இப்படி தான் இருப்பாங்க, ஆட்டோமேட்டிக்காக மசல் பூரா லாஸ் ஆயிரும். ஸோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான காரணங்களை முழுமையாக தெரிந்து ஒன்று ஒன்றா நம்ம நீக்கணும். அப்படி பார்க்குறப்ப இந்த holistic health நம்ம பாடிக்கு வேணும் அப்படின்னா உடம்புல மொத்தம் எத்தனை மண்டலங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஒன்பது மண்டலங்கள் நம்முடைய உடலில் இருக்கிறது. சதை மண்டலம் மட்டுமே இருந்து அதுக்கு புண்ணுக்கு மருந்து போட்டு பலன் இல்லை. ஒன்பது மண்டலங்களையும் வலிமையாக்கக்கூடிய பயிற்சி முறை, வாழ்க்கை முறை, உணவு முறை, மனநிலை நாளை நம்ம மாற்றி ஆகணும். உணவை மாற்றணும்னாலே மனம் மாறும். பயிற்சி மாறினாலும் மனம் மாறிடும். வாழ்க்கை முறையில் மாற்றம் கொண்டு வர கொண்டு வர மனம் முழுக்க சேஞ்ச் ஆயிரும். அதனால் நம்ம அந்த உணவு முறை, வாழ்க்கை முறை, பயிற்சி முறையை நீங்கள் மாற்றிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மனநிலை வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதற்காகத்தான் இதுக்கு முதல் காணொலியில் லேசினஸ் இருக்கவே கூடாது அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி அரை மணி நேரம் வாரத்திற்கு ஐந்து நாட்கள் நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்றத பார்த்தோம். இது ரெண்டும் நீங்கள் ப்ரிப்பேர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா பயிற்சிக்கு போகிறதுக்கு உங்களுக்கு மனமும் உடலும் தயாராகி விட்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ பயிற்சிக்குள்ளே போக போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சில விஷயத்தை டச் பண்ணிட்டு நம்ம போகலாம். ஒன்பது மண்டலங்களையும் பலப்படுத்தக்கூடிய பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறணும். தசை மண்டலம், எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், ஜீரண மண்டலம், செரிமான மண்டலம், அதாவது ஜீரண மண்டலம், ரெஸ்பிரேட்டரி சுவாச மண்டலம், நாளமில்லா சுரப்பிகளுடைய மண்டலம், கழிவு வெளியேற்று மண்டலம், இனப்பெருக்க மண்டலம். இந்த மண்டலங்களை பூரா நம்ம என்ன செய்யணும்? எல்லாத்தையுமே ஸ்ட்ராங்காக வச்சிடணும். இந்த மண்டலங்களை பூரா ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மண்டலத்திற்கும் உரிய பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும். exercise பண்ணணும், ஸ்ட்ரெச்சஸ் பண்ணணும். இப்போ இரும்பு கோணுன்னா நிமித்திரலாம். ஸ்டீல் ராட் இருக்குது, வளைஞ்சிருச்சுன்னு வைங்க, அதை நிமித்துறதுக்கு ஹீட் பண்ணி நம்ம நேராக்கலாம். நரம்பு கோணுன்னா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. வள்ளல் சுவாமிகள் இதை பற்றி அதிகமாக சொல்லியிருப்பாங்க. அதனால நரம்பு மண்டலத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். ஸோ ஒன்பது மண்டலத்தையும் பலப்படுத்தும் பொழுது உறுதியாக நம்மால் பூரண ஆரோக்கியத்தை பெற முடியும். அப்புறம் சர்க்கரை நோய் போகிறதெல்லாம் சாதாரணமாயிரும். வலிமை, பிரம்மாண்டமான வலிமை வந்துடும். அதை நீங்கள் பயிற்சி அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். அடுத்து உணவை பொறுத்த அளவு நாம் அதிகமாக எடுத்துக்கொள்வது எதுவென்றால் அரிசி உணவு தான். இங்கே இருக்கவங்க அதிகமாக அரிசிக்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக கோதுமையை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரெண்டும் ஒன்று தான், கார்போஹைட்ரேட் தான். அப்போ வெறும் கார்போவாக வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா diabetic தானே வரும். நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்க்கை முறை, உணவு முறையை பார்த்தீங்க அப்படின்னா உடல் உழைப்பு முதல்ல அவங்களுக்கு இருக்கும்.
சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு தாங்க அதிகமாக சுகர். கிராமத்தில் இருக்கவங்களுக்கு பெரும்பான்மையான பேர்த்துக்கு சுகர்னால் என்னன்னு தெரியாது. ஏன்னா அவங்களுடைய உடல் உழைப்பு வந்து பிரமாண்டமாக இருக்குது. ரெண்டாவது, ஒரு சாப்பாட்டுக்கும் அடுத்த சாப்பாட்டுக்கும் இடையில நம்மளை மாதிரி ஸ்நாக்ஸ் தின்னோம், வடையை சாப்பிட்டோம், மிச்சரை சாப்பிட்டோம், ஸ்வீட்டை சாப்பிட்டோம், ஏற்கனவே உடல் உழைப்பே கிடையாது. இது பத்தாதுன்னு உள்ளே கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னு வைங்க. கிருபானந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவாங்க, எனக்கு அஜீரண கோளாறே வந்ததில்லை. ஏன் அப்படின்னா எப்போ பசிக்குதோ அப்போ தான் என் கை வந்து வாய்க்கு போகணுவார், உணவு எடுத்து சாப்பிட்றேன். அதனால் எனக்கு அஜீரண சாப்பாடை பற்றி நீங்கள் சுவாமிகளுடைய காணொலிலாம் வீடியோலாம் கேட்டு பாருங்கள், அப்படி ரசித்து ருசித்து சொல்லுவார். அப்படி சாப்பிட்டவருக்கே பிரச்சனை இல்லை அப்படின்னா நமக்கு ஏன் வருது அப்படின்னா நம்மளுடைய உணவு முறையிலே மாற்றம் கொண்டு வர வேண்டும். அதில் முதல் மாற்றம் நம்பர் ஒன் food ஹேபிட்டில் நீங்கள் கொண்டு வர வேண்டிய மிக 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 முக்கியமான மாற்றம் என்னவென்றால், நார்ச்சத்தை உணவில் உடனடியாக சேர்க்க வேண்டும். நார்ச்சத்து சேர்க்காம வெறும் அரிசி, இட்லி, தோசை, பூரி, பொங்கல், புரோட்டா, பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா காப்பாற்ற முடியாது. இப்போ என்ன செய்யக்கூடாது? வெறும் கார்போவாக எடுத்தால் குளுக்கோஸ் கூட தானே செய்யும். பிளட்டில் இருக்கும், யூரின்ல இருக்கும். நீரிழிவு நோய், நீரிழிவு நோய், ரத்தத்தில் சர்க்கரை கூட, சுகரில் சர்க்கரை கூட, யூரினில், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கை போச்சு, கால் போச்சு, கண்ணு போச்சு, எல்லாமே போயிடும் ஒரு காலகட்டத்தில். இது வராமல் இருக்கணும்னா ரொம்ப சிம்பிளான டெக்னிக் பாருங்கள். பயிற்சி பண்ணுறது, வாழ்க்கை முறை, அது ரெண்டாவது. உணவில் மாற்றத்தை கொண்டு வந்து விட்டோம் என்றாலே சர்க்கரை நோயில் முப்பது பர்சன்ட் சரியாக போயிடும். புரிஞ்சுக்கோங்க. உணவில் மாற்றம், வெறும் இந்த அப்பளத்தை மட்டும் வச்சு சோறு சாப்பிட்டேன், இட்லி பொடியை வச்சு சோறு சாப்பிட்டேன், வெறும் இட்லி சட்னி சாம்பார் மட்டும் சாப்பிட்டேன், இல்லை பூரியை சாப்பிட்டேன், பொங்கலை சாப்பிட்டேன், வடையை சாப்பிட்டேன், பரோட்டாவை சாப்பிட்டேன். நீங்கள் வெறும் கார்போவாக எடுக்கும் வரை உறுதியாக டயாபெட்டிஸிலிருந்து வெளியே வர முடியாது. சர்க்கரை நோயிலிருந்து பூரண தீர்வு பெற வேண்டுமென்றால் அட்லீஸ்ட் அபவ் ஃபார்ட்டிலையாவது நீங்கள் என்ன செய்யணும், நாற்பது வயதிற்கு மேலாவது உணவில் நார்ச்சத்துள்ளவை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க. காலைல எந்திரிச்சோமா, போகிறப்ப நாலு இட்லியை சாப்பிட்டு போனோம், அந்த முக்கு கடையில் ரெண்டு பரோட்டா சாப்பிட்டோம், அல்லது பொங்கலை சாப்பிட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு டீச்சர் வந்து காலையில் ஏழரை மணிக்கு கிளம்பி ஒரு நாற்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும், ஒம்பது மணிக்குள்ள ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்றதுக்காக ஏழரை மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்குவாங்க. ஹோட்டலில் ஒரு தோசை சாப்பிடுவாங்க, ஒரு தோசையை பார்சல் கட்டி கொண்டு போயிடுவாங்க.
சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வர்றப்ப ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வருவாங்க. வீட்டில் வந்து அதே தான், நைட்டு ஒரு டிஃபன் அல்லது ஒரு சோறு ஒரு குழம்பு ரசம். காசை சேர்த்து சேர்த்து வச்சு எங்கே தான் கொண்டு போக போகிறோம்? நம்ம டாக்டர்கிட்ட தான் போய் கொட்டணும். அதனால் நல்லா சாப்பிடுங்க. எப்படி சாப்பிட்றதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்பர் ஒன், உணவில் உறுதியாக நார்ச்சத்துள்ள காய்கறிகளை சேர்த்து கொள்ள வேண்டும். நம்ம மாணவருக்கு ஒருத்தருக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருந்தோம். அவருக்கு இந்த மாதிரி காய்கறி பற்றி சேருங்க சேருங்க சேருங்கன்னு டெய்லி சொல்லிக்கிட்டே இருந்தப்ப ஒரு நாள், ஐயா என் வீட்டில் காய்கறியெல்லாம் வச்சு தர மாட்டேன்றாங்கய்யா, அதனால் எதை வைக்கிறாங்களோ அதை காயாக நினச்சி நான் சாப்பிட்றேன் அப்படின்னாரு. என்னங்க கொடுமையாக இருக்குது அப்படின்னா, முட்டை வச்சா அதுக்கு பேர் முட்டைக்காயாம், கறி வச்சா கறிக்காயாம், மீன் வச்சா மீனுக்காய் நான் சாப்பிட்றேன்னாரு. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு நாள் இருக்கலாம். ஆசையமாக வாழ்க்கை இருக்கணும். ஆனால் உணவில் நீங்கள் நார்ச்சத்தை சேர்க்கவில்லை என்றால், எனக்கு நேரம் இல்லை, நான் டியூட்டி போகணும், பரபரன்னு காலை எந்திரிச்சு ஓடணும், வீட்டில் சமைச்சு தரதுக்கு ஆள் கிடையாது, டாக்டர் அப்புறமே உங்களுக்கு இன்சுலினை ஊசியாக போட சொல்ல, காலையில் இருபத்தஞ்சு, மத்தியானம் இருபது, ராத்திரி பதினஞ்சு. யோசிச்சு பாருங்க. அது போடுறதுன்றது வந்து உங்களுக்கு பூரண தீர்வாக நல்லா ஆ ஆழமாக ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. இருபது வருஷமாக சுகருக்கு மாத்திரை சாப்பிட்றேன் அல்லது இன்சுலின் எடுத்துக்கிறேன் அப்படின்னா இருபது வருஷத்துக்கு அப்புறம் சரியாயிருச்சா அப்படின்னா, நான் வாழ்க்கை முறையில், பயிற்சி முறையில், உணவு முறையில் மாற்றத்தை கொண்டு வராமல் நீங்கள் என்ன பேசினாலும் என்ன படித்தாலும் என்ன தெரிஞ்சுக்கிட்டாலும் பலன் கிடையாது. நம்பர் ஒன், காய்கறிகளை சேர்க்க வேண்டும். காய்கறிகள் எப்படி இருக்கணும்? காய் என்று முடியும் காய். நல்லா கவனிச்சு பாருங்க. மாங்காய் தேங்காவை தவிர மற்ற எல்லா காய் எடுங்க. பூசணிக்காய், பீர்க்கங்காய், அவரைக்காய், புடலங்காய், பாகற்காய், கோவைக்காய், எல்லா காயிலையும் பாருங்கள் விதை அதிகமாக இருக்கும். முள்ளங்கி, பீட்ரூட்டு, கேரட்டு அதில் இருக்காது. அப்போ விதை அதிகமுள்ள காய்கறிகளை உணவில் நாம் சேர்த்து கொண்டே வரும் பொழுது நம்முடைய வலிமை கணக்கில் அடங்காமல் ஏறிவிடும். diabetic மட்டும் இல்லை, எதுவுமே வராது. என்னுடைய மாணவர்களை ஒருத்தர் சொன்னது, நல்லா அப்படி பிரம்மாண்டமாக இருப்பாப்புல, நிற்கிறப்ப அப்படி கஜ கம்பீரமாக இருப்பார். அவர் கோர்ஸ் முடித்ததுக்கப்புறம் ஃபீட்பேக் கேட்குறப்ப சொன்ன தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் நான். ஐயா, எனக்கு மலச்சிக்கல் வந்த உடனே தான் எனக்கு வந்து diabetic வந்துச்சுன்றது தெரியும். சில ஆண்டுகள் கராத்தே மாஸ்டர் அவர், சில ஆண்டுகள் தொடர் பயிற்சி, காலைல எந்திரிச்சு மலம் கழிக்காமல் பயிற்சிக்கு போயிடுறது. Practice practice practice. பாடி பிரம்மாண்டமாக மசல் இருக்குது, இன்டர்னல் ஆர்கன். அவர் வெளிப்படுத்தினதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும் மலச்சிக்கல் diabetic கு கொண்டு வருமா அப்படின்னு. நீங்கள் காய் எனும் உணவை உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ளும் பொழுது உறுதியாக மலச்சிக்கல் வராது. மலச்சிக்கலினால் சர்க்கரை நோய் ரொம்ப பாவமாக இருந்துச்சு. பயங்கர ஸ்ட்ராங்கு, வயசு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கார். மசல்ல இன்டர்னல் வந்து அதே மாதிரி இன்சுலின் போடக்கூடிய. அதனால காய் என்பதை நீங்கள் உணவில் அதிகமாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு பாவக்காய், பெரிய பாவையோ சின்ன பாவக்காயோ, ஒரு கால் கிலோ பாவக்காயை குழம்பு வச்சு கால் கிலோவும் ஒன்றா சாப்பிட்ருங்க. அன்று ஒரு ஆறு மணி நேரம் கழித்து மோஷன் எவ்வளோ ஃப்ரீயாக போகுதுன்றதை உங்களால் உணர முடியும். ஸோ மலச்சிக்கல் போயிடும். ரெண்டாவது எனர்ஜி, நீங்கள் எடுக்கக்கூடிய உணவு வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகணும் அப்படின்னா நார்ச்சத்து இல்லாமல் அது கிடைக்காது. இட்லி பத்து இட்லியை சாப்பிட்டாலும் குடலில் ஒட்டத்தான் செய்யும், வெளியவும் போகாது. அப்போ தினமும் காய் எனும் முடியும் காயை ஒருவர் குறைந்தது அரை கிலோ அளவு சேர்த்துக்கொள்ள. ஏன்னா அரை கிலோ காய் சாப்பிடணும், அரை கிலோ தான். ஒரு பாவக்காய் கால் கிலோ இருக்கும். அதே மாதிரி ஒரு புடலங்காய் கால் கிலோ அல்லது அரை கிலோ இருக்கும். காலைக்கு பாவக்காய் வச்சு சாப்பிட்ருங்க, ஒரு பாவக்காய் பாவக்காய் வச்சு சாப்பிட்ருங்க. மதியான நேரத்தில் புடலங்காயில் பாதியை சாப்பிட்ருங்க. இரவு சாப்பாடு சாப்பிட்றப்ப இந்த மிச்சம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை இட்லியோ தோசையோ பூரியோ பொங்கலோ வச்சு. எந்த டிஃபன் சாப்பிட்டாலும் சிற்றுண்டி எடுத்துக்கொண்டாலும் நீங்கள் அதோட காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா கார்போ வந்து குளுக்கோஸ் அதிகமாக உற்பத்தி பண்ணுறது குறைஞ்சி எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். போதிய அளவு இன்சுலின் வந்து செக்ரேட் ஆகும். இல்லை என்றால் diabetic தான். நான் வேலைக்கு போகிறேன், வீட்டில் வரும் சோறு மட்டும் தான் கொடுத்து விட்றாங்க, அங்கேயே குழம்பு வாங்கி சாப்பிடுவேன். தாராளமாக போங்க. போகிறப்போ ஒரு கால் கிலோ காயை வாங்கி ஒரு பீன்ஸோ அவரைக்காயை வாங்கி என்ன காயாக பொரிச்சு அது டிஃபனில் கொண்டு போங்க. மதியம் என்னத்தை வேணாலும் சாப்பிடுங்க, பரோட்டா கூட சாப்பிடுங்க. இந்த கால் கிலோ காயை சேர்த்து வச்சு சாப்பிடுங்க. எவ்வகை திறத்திலாவது நார்ச்சத்து உணவை எடுக்கவில்லை என்றால் டயபெட்டிலேருந்து வெளியே வர முடியாது. அடுத்தடுத்து என்ன உணவுகளை சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ளலாம் என்பதை தொடர்ச்சியாக பார்ப்போம். எங்களோடு தொடர்ச்சியாக பயணம் செய்யுங்கள். மற்றவை அடுத்த காணொளியில். பொறுமையாக கேட்டுக்கொண்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.